அம்மா, இந்த ஊர்ல அம்பலகாரன்னு ஒருத்தர் இருந்தாரே, அவர் எப்படி இருக்காரு? அவ ஓட்டிக்கிட்டே சொன்னா, அவர் ஏன் சாமி கேட்குறீங்க, அவர் இறந்து 7 வருஷமாச்சு. இவர் இறந்துட்டாருன்னு சொன்னோன்னு டாக்டர் கண்ணில் தாரத்தாரையா தண்ணு வந்துச்சு. அப்ப கேட்டாரு, ஏன் டாக்டர் அவர் இறந்துட்டாருன்னு நீங்க அழுகிறீங்க? இல்லைம்மா, ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்க அப்பா அந்த அம்பலக்காரர் வீட்டில் தான் வயக்காட்டில் வேலை பார்த்தாரு. எங்க அம்மா அந்த உலக்கில் எடுத்து நெல்லை சாக்கில் கொட்டி தைக்கும். 6 மணி ஆச்சுனோன்னே எங்கள் அம்மா அப்பாவை தேடி நான் அவர் வீட்டுக்கு போவேன். ட்ரௌசர் கிழிஞ்சிருக்கும். நடுக்கூடத்தில் கூப்பிட்டு தலைவாழை இலை போட்டு சாப்பாடு கொடுத்து எனக்கு துணிமணி கொடுத்து அவருடைய பிள்ளைங்க புஸ்தகமெல்லாம் கொடுப்பாரு. அப்படி கொடுத்த மகராசனால படித்து நேஷனல் ஸ்காலர்ஷிப் வாங்கி ஃபாரின்ல போய் டாக்டர் ஆகி கை நிறைய சம்பாதிச்சு கனவுகளோடு வந்துட்டேன். இப்போ அவருடைய ஆசீர்வாதத்தோட 5 வருஷம் இந்த ஊரில் வேலை பார்க்கலான்னு வந்தேன்பா. பரிசல் நின்று கரைக்கு வந்துடும். இறங்குவார், இங்கே தான் நீ போக வேண்டிய இடம்பா. பையிலேருந்து ஒரு 100 ரூபா பணத்தை எடுத்து அந்த பரிசல் ஓட்டிட்ட கொடுப்பா. அவ வாங்கிட்டு மேலே எங்கேயும் பார்த்துட்டு வேண்டான்னு தூக்கி கசக்கி போட்டுருவா. ஏம்மா 50 கேட்ட 100 கொடுத்துருக்கேன் வேண்டான்னு சொல்ற. இல்லை சார், நீங்கள் கொடுத்த அம்பலகார குடும்பத்தில் பிறந்த கடைசி பொண்ணு நான் தான். எங்கள் குடும்பம் கொடுத்து கொடுத்தே இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. எங்கள் குடும்பம் கொடுத்து கொடுத்தே இந்த நிலைமைக்கு வந்துருச்சு. இருந்தாலும் எங்கள் அப்பா சாகும்போது சொன்னார், வறுமைன்னு வந்தால் அண்ணன் ரெட்டை மாட்டு வண்டியை வச்சு பொழைச்சிக்கட்டும், நீ பரிசல் ஓட்டி பொழைச்சிக்கோ, கொடுத்த இடத்துல கை நீட்டி வாங்கிறாதன்னா. எங்கள் அப்பா கொடுத்து வளர்ந்தவங்க நீங்கள், எங்கள் அப்பா கொடுத்து வளர்ந்தவங்க நீங்கள், உங்கள்கிட்ட காசு வாங்கிட்டா எங்கள் அப்பா ஆத்மா சாந்தி அடையாது. அப்போ கொடுக்கறதுக்கு என்னன்னா காசு முக்கியம் இல்லைங்க, மனசு தாங்க முக்கியம்.